Mobile journalist நேயர்களுக்கு வணக்கம். vijay அவர்கள் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு பகிரங்கமாக வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனால் நிறைய கட்சிகள் வந்து நிற்கல. ஆனால் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வந்து செயல்பாடு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்ப கட்டத்திலே, அதான் அதாவது அவர் அரசியல் களத்துக்குள்ளே வரும்போதே அவர் ஆரம்ப கட்டத்திலே வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு. இந்த நிலையில அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. எந்த ஒரு ஆட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் என்னுடைய ஆட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால இந்த தேர்தல் அப்படின்னு நின்னா கூட ஜனநாயகப்படி வந்து இந்த தேர்தல் வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி காட்டமாக வந்து ஒரு அறிக்கையும் வந்து விட்டுருக்காரு. ஏன்னா எப்பவுமே வந்து ஆளுங்கட்சியினுடைய அராஜகம் வந்து பெருசாக இருக்கும் இடைத்தேர்தலில், அதனால வந்து இந்த ஆட்டத்துக்கு வந்து நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டத்திலிருந்து அவர் விலகிக்கிறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பாக நாங்கள் களத்தில் இருப்போம், அப்போ எதுவாக இருந்தாலும் நாங்கள் சந்திப்போம் அப்படின்ற மாதிரி இந்த அறிக்கையை வந்து அவர் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா அவர் பனையூர் உள்ளவே இருந்தது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ பரனூர் விமான நிலையம் எதிர்ப்பாளர்களை வந்து அவர் வந்து சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்து அடிபட்டு இருக்கு. அந்த நிலையில புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பரனூர்ல எந்த இடத்துல சந்திக்க போறாரு அப்படின்ற இடத்த வந்து அவர் வந்து பார்வையிட்டிருக்காரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அதே போல மக்கள் கிட்ட என்னென்ன பேச போறாரு அப்படின்ற விஷயங்களும் எல்லாருமே ஆவலா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய எதிர்ப்பாளர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா அவர் கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து கடைசியாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா வரைக்கும் அவர் ரொம்பவே கடுமையா வந்து திமுக வந்து அவர் வந்து சாடி இருக்காரு. இந்த நிலையில பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பாளர்களை சந்தித்து என்னென்னலாம் பேச போறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நடிக்கிற படம் தான், அதாவது தளபதி சிக்ஸ்டி நைன், இந்த படம் மட்டும்தான் அவருடைய கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தது அரசியல் களத்துல அவருடைய நடவடிக்கை என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தும் பார்க்கலாம். vijay அவர்கள் பனையூர் விட்டு இப்ப வெளியே வராரு, மக்கள் எந்த அளவுக்கு வந்து அவரை எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தும் பார்க்கலாம். என்னென்ன அவர் பேசுறாருன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ரொம்பவே ஆவலாகவும் இருக்கிறாங்க. vijay அவர்கள் மக்களை சந்தித்தவுடன் மீண்டும் அடுத்த செய்தியில வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.